SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, தனித்தீவாக உள்ள வீடுகள். தினம் ஒரு பையன் பேப்பர் போட்டுக்கிட்டே வந்தான். ஒரு வீட்டு வாசல்ல ஒரு போஸ்ட் பாக்ஸ் ஒன்றும் அதுக்காக இருந்தது. பேப்பர் போடும் பையனுக்கு தினமும் அதுலேயே பேப்பர் போட்டுக்கிட்டும் வந்தான். திடீரென்று ஒரு நாள் அந்த பெட்டி காணாம போயிடுச்சு. காலிங் பெல்ல அழுத்தி பார்த்தபோது ஒரு வயோதிகர், வயதோ 80 வயது இருக்கும். மெதுவாக பெரியவர் வெளியே வந்து கதவை திறந்தாரு. இளைஞனும் அவர்கிட்ட, வாசல்ல இருந்த பாக்ஸ் எங்கய்யா அப்படின்னு கேட்டான். பெரியவரோ, தம்பி நான் தான் அந்த பெட்டியை நேற்று எடுத்துட்டேன், நீ தினமும் என்னை அழைச்சு பேப்பர் கையிலேயே கொடுத்துரு அப்படின்னு சொன்னாரு. இளைஞனோ, ஐயா அது உங்களுக்கும் நேரம் எடுத்துக்கொள்ளும், எனக்கும் நேரம் அதிகமாக செலவாகும். காலையிலேயே பல இடங்களுக்கு சென்று பேப்பர் போடுறதால அது நேரம் கூடுதலாக செலவாகும். ஆகவே நீங்க மறுபடியும் அந்த பெட்டியை இருந்த இடத்துலயே வச்சிட்டீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னான். பெரியவரோ, தம்பி பரவாயில்ல, நீ என்னை அழைச்சி பேப்பரை கையில கொடுத்துட்டு போ, வேணும்னா நான் அதுக்கு 500 ரூபா கூடுதலாக கூட தரேன் அப்படின்னு சொன்னாரு. இளைஞனுக்கு ஒண்ணுமே புரியல. அவர்கிட்ட அதற்கான காரணத்தை அவன் கேட்டான். அதுக்கு பெரியவர், தம்பி சமீபத்துல என்னோட மனைவி காலமாகி இறந்துட்டாங்க. நான் தனியா தான் இருக்கேன். எனது பிள்ளைங்கள் எல்லாம் வெளிநாட்டுல இருக்காங்க. என்னோட மனைவி நெடுநாட்களாக மரணப்படுக்கையிலேயே நோயாளியாகவே இருந்து இறந்தும் போனாங்க. நான் வளர்த்த பிள்ளைகள் எல்லாம் அவள் நோயாக இருக்கும்போதே கொஞ்சம் கொஞ்சமா போன்ல பேசுறத நிறுத்திட்டாங்க. என் மனைவியின் மரணத்திற்கு கூட அவங்க யாருமே வரல. நான் கஷ்டப்பட்டு வளர்த்த பிள்ளைங்களுக்கும் நான் பாரம் ஆயிட்டேன். நீயாவது தினமும் வந்து என்னை அழைச்சி பேப்பர் தந்தா நான் இன்னமும் உயிரோட தான் இருக்கேன் அப்படின்னு அக்கம் பக்கத்துல உள்ளவங்களுக்கெல்லாம் புரியும். ஆரம்ப காலங்கள்ல என் சந்தோஷம், என் தனிமை என எல்லாமே சுயநலமாவே நான் இருந்துட்டேன். அக்கம் பக்கத்தினர் வழியே வந்து அவங்களாவே அன்பாவே பேசும் போதெல்லாம் ஏதாவது உதவி கேட்பாங்களோ அப்படின்னு நானாகவே நினைச்சுக்கிட்டு ஒரு கட்டத்துல அதை தொந்தரவாகவும் நினைச்சு காம்பவுண்டு கேட்டை போட்டு அவங்க வருவதையே முற்றிலுமா தடுத்துட்டேன். யாரெல்லாம் எனது நெருங்கிய சொந்த உறவுகள் அப்படின்னு நினைச்சனோ அவங்க எல்லாருமே துக்கம் விசாரிச்சதோட கடமைக்குன்னு வந்துட்டு போனாங்க. ஆனா நான் யாரெல்லாம் வரவே கூடாது அப்படின்னு நினைச்சனோ அந்த அக்கம் பக்கத்தினர் தான் என்னோட மனைவியோட இறுதி சடங்குல கலந்துக்கிட்டு எனக்கு மிகப்பெரிய உதவியையும் செஞ்சாங்க. இப்போ நானும் வயோதிகர் அப்படிங்கிறதால என்னோட உறவினர்கள் எல்லாருமே என்னோட பாசத்தோடு சிநேகம் கூடிய வார்த்தைகளோடு என்னிடம் பங்கு வைக்கிறதே இல்லை. வலிய வந்து அன்பாக உறவு கொண்டாடிய அந்த நல்ல உள்ளங்களை மதிக்க தெரியாததால அக்கம் பக்கத்தினரோட அன்பை கூட பெற முடியாத பாவியாக நான் ஆயிட்டேன். அதனால அவங்களும் யாரும் என்னை தொடர்பு கொள்றதே இல்லை. ஒருவேளை நீ பேப்பர் போட தினமும் என்னை அழைக்கும் போது நான் வரவில்லை அப்படின்னா நான் இறந்துட்டேன் அப்படின்னு நீ முடிவு செஞ்சிரு. உடனே அக்கம் பக்கத்தினரையும் அழைச்சு போலீஸையும் அழைச்சு அவங்க கிட்ட சொல்லிடு. அப்புறம் தம்பி, என்னுடைய பிள்ளைங்களோட வாட்ஸ்அப் நம்பரையும் நான் உங்ககிட்ட கொடுக்குறேன்.
நான் இறந்ததுக்கு அப்புறமா தயவு செஞ்சு என் பிள்ளைங்களுக்கு வாய்ஸ் ரெக்கார்டர் மூலியமா நான் இறந்துட்டேன்ற மரண செய்தியை மட்டும் அவங்க கிட்ட சொல்லிடு அப்படின்னு கண்கலங்கியபடி சொன்னாரு. இதையெல்லாம் கேட்ட அந்த இளைஞனுக்கு கண்கள்ல இருந்து தார தாரையாக கண்ணீர் வந்தது. சொல்லி கொண்டிருந்த பெரியவரும் கண்கலங்கியபடியே நின்று கொண்டிருந்தார். இன்றைய நவீன உலகத்துல தனித்தீவாக உள்ள வீடுகள்ல ஒவ்வொரு அப்பார்ட்மெண்ட்டிலும் இந்த மாதிரியான முதியவர்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க. சில முதியவர்கள் வாட்ஸ்அப்ல தினமும் குட் மார்னிங் மற்றும் வணக்கம் அப்படின்னு அனுப்பும் போதெல்லாம் அந்த பெருசுக்கு வேற வேலையே இல்லையா அப்படின்னு நம்ம நினைக்கிறது உண்டு. இப்போதுதான் அதோட அர்த்தமே புரியுது. அவங்க எல்லாம் தனிமையில வாடுறாங்க, அன்புக்காக ஏங்குறாங்க. கேட்டு வாட்ச்மேன், 4 வீடுகள், 4 கார்கள் அப்படின்னு இருக்கும். ஆனாலும் கூட பேசுறதுக்கு துணைன்னு யாருமே இருக்க மாட்டாங்க. பேசாம தனிமையில இருந்து அந்த துக்கத்திலேயே மரணத்தை தழுவியும் போயிடுறாங்க. ஒருவேளை அவர்கள் குட் மார்னிங், நமஸ்காரம் அப்படின்னு ஏதாவது மெசேஜ் அனுப்பும் போது தான் உயிரோடு இருக்கேன் அப்படின்னு மற்றவங்களுக்கு உணர்த்த விரும்புறாங்க போல் இருக்கு. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.